bigg boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரன் அந்த வீட்டில் இருக்க எல்லா கேங்கோட, அது கோவா கேங் ஆகட்டும், புலி கேங் ஆகட்டும், எல்லா கேங்கோட கேம் பிளேயும் உடச்சி விட்டுருக்கார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த காதல் அப்படின்ற பேரில் அந்த ரெண்டு பேர் கன்ட்ராவி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எதுக்கு இதை பண்ணுறாங்க அப்படின்ற பல சம்பவங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்க நைட்டு அது என்னன்றதை பார்க்கலாம். ஸோ முத்துக்குமரன், ஆனந்தி, சாச்சனா, பவித்ரா இவங்க எல்லாரும் தான் ஒரு பாவப்பட்ட ஜென்மங்கள். அதாவது அவங்களுக்கு எந்த கேங்கும் கிடையாது, அவங்க யார் கூட வேணாலும் பேசுவாங்க. பட் யாருமே அவங்கள பெருசாக உள்ளே சேர்த்துக்கவும் மாட்டாங்க. அதாவது ஜாலியாக பேசும்போது இருப்பாங்க, பர்சனலாக பேசுகிறதா இருந்தால் இவங்களை துரத்தி விட்டுருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் அந்த கேங்கில் யார் கூடயும் இல்லாமல் இவங்க இருக்காங்க. பட் நம்ம சாச்சனாக்கு மட்டும் அது தெரியவே மாட்டேங்குது, நான் எல்லார் கூடயும் க்ளோஸாக இருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ முத்துக்குமரன் வந்துட்டு, நீ எல்லார் கூடயும் இருக்க, ஆனால் நீ க்ளோஸாக இருக்கன்றதை நீ சொல்லாத அப்படின்போது, ஆமாம் நான் அது உண்மைதான், இப்போது எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு நான் போனதுக்கப்புறம் எல்லாரும் சைலண்ட் ஆகிட்டாங்கன்னா எனக்கே தெரியும், நான் எந்திரிச்சு வந்துடுவேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ முத்துக்குமரன் சொல்கிறார், இப்போது ஒரு கேங்கில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த கேங்கில் இருக்கிறவனுக்காக நம்ம முட்டு கொடுக்கணும், அவனுக்காக நம்ம பேசணும், அவன் யாரை வந்து எலிமினேட் பண்ணணும்னு நினைக்கிறானோ அவனை நாமளும் நாமினேட் பண்ணணும், நம்மளும் டார்கெட் பண்ணணும். ஸோ இப்படி வந்து நம்ம கூட இருக்கிறவனுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே ஒரு கேம் எடுத்துகிட்டு போவோம். அந்த கேம் சுவாரஸ்யமாக இருக்காது, அது நல்லாவும் இருக்காது. ஆனால் நம்ம இண்டிவிஜுவலாக விளையாடும் போது நம்மளோட கேமை நம்ம விளையாட முடியும். பட் ஒரு சிலர் அது வேறு லெவலில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது நம்ம கோவா கேங்கை தான் சொல்கிறாரு. லைக் நாங்கள் ரொம்ப ஜாலியாக, ஃபன்னாக, ரொம்ப கேஷுவலாக நாங்கள் இருக்கோம், ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எப்படி இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் தெரியும், அவங்களும் இந்த கேம் விளையாட தான் வந்திருக்காங்க. அது முத்துக்குமரன் சொல்கிறார், இப்போ பலரும் என்ன சொல்கிறாங்க, கேமு எப்போ பாரு கேமு கேமுன்னு மண்டைக்குள்ள கேம் தான் உனக்கு இருக்குது அப்படின்னு. அப்போ கேம் விளையாட தான் இங்கே வந்திருக்கோம், வேறு எதுக்கு வந்திருக்கோம்? எல்லாரும் என்ன பிக்னிக் வந்திருக்கோமாடா? எல்லாரும் நீங்களும் கேம் விளையாட தான் வந்திருக்கீங்க. ஆனால் உங்களோட கேம் வேற மாதிரி இருக்கு. என்னோட கேம், முத்துக்குமரனோட கேம் எப்படி இருக்கு அப்படின்னா, தனியாக தனக்கு வர பிரச்சனைகளை தான் சமாளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு ஒரு இண்டிவிஜுவல் யாரையும் எதிர்பார்க்காம தன்னோட பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கார். ஆனால் மற்றவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, தனக்கு இந்த வீட்டில் ஒரு கேங் தேவை. அதாவது இப்போ இந்த பொம்மை டாஸ்க் இருக்கு இல்லையா, இந்த பொம்மை டாஸ்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனக்காக ஒரு டீம் வேணும். அந்த கேம் டிசைனே அப்படிதான். எதுக்குன்னா, இப்போ என் பொம்மையை நீ சேவ் பண்ணு, உன் பொம்மையை நான் சேவ் பண்ணுறேன், எனக்காக நீ தான் விளையாடணும் அப்படின்ற கான்செப்ட் வரும்போது நமக்கு ஒரு கேங் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த வீட்டில் நமக்கு பிடிக்காதவனை நாமினேட் பண்ணுறதுக்கு இப்போது நம்ம ஜாக்லின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க அந்த கேங்கை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அவங்க கூட ஒரு 5 பேர் இருக்காங்க. இவங்களோட கருத்துக்கள் அவங்கள நியாயம்னு பேச வைப்பாங்க, இவங்களை எதிர்க்கவங்கள அவங்க எதிர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தனக்கு பிடிக்காத ஒருத்தனை நாமினேட் பண்ணுறதுக்கும், அவனை கார்னர் பண்ணுறதுக்கும், அவனை மாரலாக அவனை வீக் பண்ணுறதுக்கும் ஒரு கேங் யூஸ் பண்ணுறாங்க. பட் இவங்களெல்லாம் பாருங்களேன், அது வந்து முத்துக்குமரனோ ஆனந்தியோ இல்லை மஞ்சரி இவங்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் இண்டிவிஜுவலாக எங்கள் பேட்டில் ஃபேஸ் பண்ணிக்கிறோம், என்ன வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி தனித்துவமாக அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த கேங்கில் இல்லை, மற்றவங்க அவங்கள மார்க் பண்ணுறாங்க, ட்ரால் பண்ணுறாங்க, எல்லாம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நான் ஏன் கேம் ஆட வந்திருக்கேன், நீ கேம் ஆட வந்தல, நீ வந்து ஏதோ ஃபன்னாக ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கேன்ற பேரில் நீ ஒரு போர்வையில் நடிச்சிட்டு இருக்க, பட் நான் ஓப்பனாக கேம் ஆட வந்திருக்கேன் அப்படின்னார். பட் அவர் ஒரு இடத்துல உடஞ்சதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா, இந்த கோடு பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் யார் யார் என்னன்றது எனக்கு புரிஞ்சுது அப்படின்றாரு. லிட்ரலி அவர் வந்து பாய்ஸ் டீமை ரொம்ப நம்பினார். இனிஷியல் டேஸில் பாய்ஸ் டீமுக்காக அவ்வளோ எஃபர்ட் போடுவார், அவ்வளோ ஒரு பிளான் சொல்வார். எதுக்காகனா நம்ம பசங்க நம்ம எல்லாரும் ஒரே டீமாக இருந்து வின் பண்ணணும் அப்படின்னு. பர்சனலி அவருக்கு சத்யாவை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனிஷியலாக வந்துட்டு அருண் சத்யா மேலாம் அவர் ரொம்ப பாசம் வச்சிருந்தார். பட் இப்போ தான் அவனுங்கெல்லாம் தன்னை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது புரியுது. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த 6 படத்தில் சூர்யாவை வந்து அடியாலாக யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது அடியாலாக ஒருத்தனை வளர்த்து விட்டு இவங்க தேவைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கேமு ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னவா இருந்தாலும் நீ போய் அடி வாங்குடா அப்படின்ற மாதிரி என்ன நான் எல்லா பிளானும் நான் என் டீமுக்காக சொல்லுவேன், நீயே எக்ஸிக்யூட் பண்ணிடு அப்படின்னு எல்லாரும் என்னை அனுப்பி விட்டாங்க. ஆனால் அது எனக்கு காரணம் இப்போ தான் புரியுது. ஏன்னா எந்த ஒரு இதுனாலும் முத்துக்குமரன் தான் அப்படின்னு என்னை துரத்தி விட்டுட்டு அவனுங்க வந்து சேஃபாக அவங்களோட கேமும் விளையாண்டுக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு பேர் இப்போ கில்லர் காயின் டாஸ்கில் ஸ்ட்ராட்டஜி பண்ணது நான் பண்ணும்போது எல்லாரும் ஓகே ஓகேனாங்க. ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது அது எனக்கு தான் வருது. ஸோ அந்த மாதிரி பல இடங்களில் வந்துட்டு என்னை ஒரு அடியாலாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எனக்கு இப்போ தான் புரிஞ்சது அப்படின்னாரு. எஸ், அவருக்கு சத்யா மேலே ரொம்ப பெரிய வருத்தம் இருக்குது. ஏன்னா இனிஷியலாக வந்து நம்ம முத்துக்குமரன் எப்படிப்பட்டவர்னா ரொம்ப வந்து தன்மானம் பார்க்குறவர், யார்கிட்டையும் போய் எதுவும் பெருசாக இறங்கி எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படிலாம் பெருசாக கேட்க மாட்டார். ஆனால் சத்யா கிட்ட மட்டும்தான் எனக்கு ஒரு சில இங்கிலீஷ் வேர்ட்ஸ் நீ சொல்லிக் கொடு சத்யா, உங்ககிட்ட மட்டும்தான் நான் எல்லாத்தையும் உரிமையாக கேட்க முடியும் சத்யா, அந்த ஒரு பாஷ் லுக் எப்படி இருக்கணும், எப்படி வந்து ஒரு அந்த எம்கே ரோல் பண்ணும்போதெல்லாம் அவருக்கு அது எல்லாமே சத்யா கிட்ட தான் போய் கேட்டார். சத்யா நான் எல்லார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன், எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவைப்படுது, எனக்கு தெரியும் என் மச்சான் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சத்யாவை ரொம்ப நம்பினார். ஆனால் இப்போ சத்யாவும் பல தடவை முதுகில் குத்துறது, சூரியக்கர கிழவன் நேற்று கூட சொன்னார், அது வந்து அவர் ஃபன்னாக சொல்கிறேன்ற பேரில் நம்ம சத்யாவோட ஈவல் சைடு அப்போ தான் வந்தது. ஏன்னா நீ தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றதெல்லாம் நீ என் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே தான், அதாவது சத்யாவும் முத்துக்குமரன் பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டே தான் நீ என் கூட பழகிட்டு இருக்கியா, இந்த கோடு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு புரியுது இவனுங்கெல்லாம் ஒரு கேங்காக இருக்கானுங்க, நான் இவ்வளோ நாள் அந்த குரூப்பில் தனியாக சும்மா ஒரு பிளான் சொல்லி கொடுக்குற ஒரு அடியாலாக நான் இருந்திருக்கேன்றது எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்றத அந்த மனுஷன் சிரிச்சுக்கிட்டே சொல்லும் போது மனசுக்குள்ளே அவ்வளோ வருத்தம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். என்னதான் வந்து நான் கேங்காக இல்லை நம்ம தனியாக விளையாடுறோம்னாலும் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு தனிமை பாதிக்கும். அவருக்கு அது தேவையும் கிடையாது. இப்போ கேங்காக விளையாண்டா நம்ம ஒரு குரூப்பிசம் பண்ணணும் அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் நம்ம எல்லாரும் ஒரே டீமில் இருக்கும்போது நான்லாம் உங்களை அவ்வளோ நம்பினேனே, நம்பின நீங்களே என் முதுகில் குத்துறீங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் நம்ம முத்துக்குமரனோட பேச்சில் தெரிஞ்சது. பட் அவர் ஒரு விஷயம் தெளிவாக இருக்கார். என்னதான் நீ கேங்கில் இருக்கும்போது என்னை அனுப்பிவிட்டு பேச விட்டாலும் இப்போ நீ என்ன பண்ணுறன்னா நீ வந்து என்ன மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்க அதெல்லாம் நடக்காது, போலி போலி தான் தம்பி அப்படின்ற மாதிரி அவர் நம்ம அருணுக்கு சம நோஸ்கட் கொடுத்துருக்காரு. ஏன்னா அருண் உள்ள முத்துக்குமரன் இருக்கிற வரைக்கும் முத்து நீ சொல்லுப்பா, நீ சொன்னா கரெக்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் முத்து முத்துன்னு முத்துவை அனுப்பிவிட்டு முத்துவை அடி வாங்க வச்சு முத்து தான் எல்லாத்துக்கும் காரணம், மண்டையை கழுகுறான் மண்டையை கழுகுறான்னு ஒரு பிராண்ட் பண்ண வச்சுட்டானுங்க. வச்சுட்டு இப்போ முத்துவை வச்சு செய்யணும் அப்படின்றதுக்காக முத்துவை டீம், அதாவது இந்த கோடு பிரிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு முத்துவை எல்லாத்துலேயும் டார்கெட் பண்ணுறது, அவனை வந்து அவனுக்கு எது சொன்னால் பிடிக்காது, அவனை எதை சொன்னால் ட்ரிகர் ஆகும் அப்படின்ற மாதிரி அவன் தான் மண்டையை கழுகுறான், மற்றவங்கள பேச விட மாட்டான், மஞ்சரியை வச்சு கேம் ஆடுறான், மஞ்சரி அவன் ஒரு டீம். ஸோ இந்த மாதிரி நீ பேசுகிற அப்படின்னா நான் உன்னை விட நிறையா பேசுவேன்டா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணி கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கான். அதை தான் சொல்கிறார். அப்படி எத்தனை பேர் நடித்தாலும் போலி போலி தான் அப்படின்றது தான் இருக்குது. இப்போ நான் நல்லா பேசுவேன், இப்போ அம்மா ஆர்ஜி ஆனந்தி நல்லா பேசுகிறாங்கன்னா அது அவங்க திறமை. அவங்கள மாதிரியே ஒருத்தர் காப்பி அடித்தாலும் அது போலின்றது தனியாக தெரிஞ்சிரும்ன்ற மாதிரி அருணை போட்டு பொழந்தார். எஸ், நல்லா இருந்தது. அண்ட் அடுத்ததாக இந்த தர்ஷிகா அண்ட் விஷாலோட லவ் கேம் அதை பற்றியும் பேசினாரு. என்ன பண்ணுறாங்க, அதாவது நம்ம தர்ஷிகா சொல்லியிருப்பாங்க, முத்துவோட கேம் என்ன ஆச்சுன்னே செதஞ்சிருச்சுனே தெரியல, அவர் ஒரு வாரமாக வந்து இந்த இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அவரோட கேமே தெரியல அப்படின்னு. அப்போ உங்களோட கேம் 4 வாரமாக காணாமல் போயிருச்சேம்மா, நீங்கள் இணைஞ்சதை நான் பார்த்துட்டேனே, எப்போ பாரு அவருக்காக. ஏன்னா கிச்சனில் அவன் கிச்சன் டீம், இவங்க வெசல் வாஷிங் டீம். ஆனால் கிச்சனில் அவன் கூட தான் உரசிட்டு இருக்கிறது, சாப்பிட்டா அவருக்காக இவங்க சாப்பாடு, இவங்க சப்பாத்தி அவருக்கு ஷேர் பண்ணுறது, அவங்க இவங்களுக்கு ஊட்டி விடுறது. ஸோ உங்களோட கேமே நீங்கள் மறந்துட்டீங்க. இப்போது எதுக்காக இதை பண்ணுறீங்க? ஸோ உங்களுக்கு கேம் எப்படி விளையாடணும்னு தெரியலையா, இல்லை இந்த ஒரு கான்செப்ட் ட்ரை பண்ணுறீங்களா? உங்கள் கேமே காணாமல் போயிடுச்சு. அவர் தெளிவாக சொல்கிறார். ஏன்னா விஷால் முதல்ல இருந்தே அவர் அப்படியே தான் இருந்தார், ஒரு மாதிரி சேஃப் ப்ளே பண்ணிக்கிட்டு அண்டர் கிரவுண்ட்லேயே தான் இருந்தார். முன்னாடி வேறு யாரையாவது பேச வச்சு அவர் சும்மா அப்படியே ஃபன்னுன்ற பேரில் போயிட்டு இருப்பார். ஆனால் தர்ஷிகா ஃப்ரண்ட் எண்டில் இருந்தவங்க, ஃப்ரண்ட் எண்டில் நின்று அடித்தவங்க இப்போ காணாமல் போயிட்டாங்க. ஸோ இதில் தர்ஷிகா கேம் பயங்கரமாக ஸ்பாயில் ஆயிடுச்சு, அவங்க காணாமலே போயிட்டாங்க அப்படின்றத முத்து அண்ட் மஞ்சரி பேசினாங்க. அதுதான் உண்மை. ஸோ தர்ஷிகா இதை தெரிஞ்சு பண்ணுறாங்களா, இந்த கண்டென்ட் நல்லா இருக்கும்னு நினச்சி பண்ணுறாங்களா, ஒருவேளை இந்த லவ் கண்டென்ட் கொடுங்கடான்னு உள்ள ஏதோ அட்வைஸ் கொடுத்தாங்களான்னு தெரியல. பட் தர்ஷிகா காணாமல் போயிட்டாங்க. பட் நம்மளோட விஷால் அதே மாதிரி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கார். அவர் ஒரு மாதிரி ஃபன்னி சைடை போயிட்டு இருக்காராம். ப்ளஸ் இந்த அன்பு, ஏதோ ஒரு அன்பு அப்படின்ற பேரில் நைட் ஆச்சுன்னா கடந்து பயங்கரமாக நான் உனக்காக ஒரு லெட்டர் எழுதினேன் தர்ஷிகா, உனக்காக மீன் பண்ணி தான் இந்த லெட்டர் எழுதினேன், அதில் செகண்ட் லைன் பாரு, அதை அவ்வளோ மீன் பண்ணி எழுதினேன் அப்படின்னு இவங்க வெக்கப்பட்டு பேசுகிறதும் அவன் மதிக்காம ஓ அப்படியா அப்படின்ற ரேஞ்சுக்கு அவன் தான் பார்த்துட்டு இருக்கான். ஸோ ஒரு லவ் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். இது நம்ம எல்லா சீசன்லேயும் பார்த்து பழகி புளிச்சு போன விஷயம் தான். ஸோ உள்ளே இருக்கும்போது கட்டி பிடிச்சிக்குவானுங்க, கொஞ்சிக்குவானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. வெளியே போனதுக்கப்புறம் யாரா நீ அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்கன்றது நமக்கு தெரிஞ்சது தான். அண்ட் பாபா இன்னைக்கு ஏஞ்சல் வர்சஸ் டெவில் டாஸ்கில் நிறைய பஞ்சாயத்து வரும். ஜெஃப்ரி அன்ஷிதா கூடலாம் சண்டை வரும். பல பஞ்சாயத்துகள் இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜாக்லினெல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டு சம்பவம் பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு. ஸோ பாப்போம் அப்படி என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.